அதனால ஒரு சிலர் பண்றதை வச்சு போலீஸை வந்து எடை போட்டுற வேண்டாம். எல்லாருமே உங்களுக்காக தான் காக்கி சட்டை எல்லாருமே உங்களோட வரி பணத்துல தான் நாங்க சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்ப உங்களுக்காக தான். கவலை எது இருந்தாலும் கடமையை மறக்க மாட்டோமுங்க. சட்டத்தை மீறும் போது வழக்கு போடுவோமுங்க. சட்டத்தை மதிக்கும் போது வாழ்த்தவும் செய்வோமுங்க. சாலை விதிகளை மதிக்காமல் இருந்தால் கேஸ் போடுவோமுங்க. கடும் வெயிலா இருந்தாலும் தவித்த வாய்க்கு ஜூஸும் கொடுப்போமுங்க. இமையாய் பொதுமலை காப்போமுங்க. சாதி மத பேதமின்றி சமத்துவமாய் உழைப்போமுங்க, உழைக்கிறோமுங்க.
வாகன ஓட்டிகளை வழிமறித்து இன்ப அதிர்ச்சி கொடுத்த டிராபிக் போலீசார். மக்களின் உயிர் மேல எவ்வளவு அக்கறை!
ஹெல்மெட் போட்டு வந்திருக்கேன் ரைட்டா? அதுக்கு பாராட்டி உனக்கு அது கூட அதனால பாராட்டி ஜூஸ் இது உங்களுக்கு இந்த இதுல காது.
பொதுமக்களும் காவல்துறையின் நட்புறவோடு இருக்க வேண்டும் என்று கூறிய போக்குவரத்து காவல் ஆய்வாளர் கவிதையை வாசித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்.
சின்ன ஒரு கவிதை மாதிரி,
திருபுவனம் அஜித்குமார் சம்பவத்தை தொடர்ந்து காவல்துறை மீது பொதுமக்களிடம் ஏற்பட்டுள்ள இறுக்கமான மனநிலையை போக்கும் வகையில் காவல்துறை உங்கள் நண்பன் என்ற உணர்வை பொதுமக்களிடம் வளர்க்கும் விதத்தில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் டிராபிக் போலீசார் வாகன ஓட்டிகளை நிற்க வைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மேலும் ஹெல்மெட் போட்டு வருபவர்களுக்கு ஜூஸ் கொடுத்து அனுப்பி வைத்தனர்.
சின்ன ஒரு கவிதை மாதிரி. காலம் நேரம் பார்க்காமல் உங்களை காவல் காப்பது நாங்க தாங்க. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தான் எங்கள் கண். என்றும் கண்ணீர் சிந்தியது இல்லைங்க. கவலை எது இருந்தாலும் கடமையை மறக்க மாட்டோமுங்க. சட்டத்தை மீறும் போது வழக்கு போடுவோமுங்க. சட்டத்தை மதிக்கும் போது வாழ்த்தவும் செய்வோமுங்க. சாலை விதிகளை மதிக்காமல் இருந்தால் கேஸ் போடுவோமுங்க. கடும் வெயிலா இருந்தாலும் தவித்த வாய்க்கு ஜூஸும் கொடுப்போமுங்க. பக்கத்துல வீடு இருந்தாலும் பண்டிகை கொண்டாட முடியாதுங்க. பயமின்றி நீங்க இருக்க எங்க பணியை நாங்க எப்போதும் செய்வோமுங்க. பணியில் இருக்கும்போது பகலோ இரவோ ஓய்வோ உறக்கமோ கிடையாதுங்க. தேர்வு தேர்வு எழுத போறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா தேடி போய் உதவி செய்வோமுங்க. மழையோ வெயிலோ மார்கழி குளிரோ எதுக்குமே மறைந்து இருப்பது இல்லைங்க. இயற்கை சீற்றம் எது வந்தாலும் இமையாய் பொதுமலை காப்போமுங்க. சாதி மத பேதமின்றி சமத்துவமாய் உழைப்போமுங்க, உழைக்கிறோமுங்க. போடாமல் இருக்கும் சடலங்களுக்கு சொந்தக்காரன் இடத்திலே நின்று இறுதி சடங்கும் செஞ்சு நல்லடக்கமும் பண்ணுவோமுங்க. நாங்க கடுமையின்றி பணி செய்தால் களவும் அவலமும் பெருகுங்க. வெள்ளை துணியாய் எங்கள் வேலை, அதில் நல்ல தூய்மையும் இருக்குதுங்க. கொஞ்சமாக உரையை பார்த்து கொடுமையும் சொல்லாதீங்க. புரியுதா? கொஞ்சமாக கரையை பார்த்து கொடுமையும் சொல்லாதீங்க. அமைதியும் இங்குண்டு, போராட்டமும் இங்குண்டு. அடங்க போய் அடங்கியதும் உண்டு, அடங்கி போய் அடக்கியதும் உண்டு. மனிதரும் உண்டு, மகாத்மாவும் உண்டு, மகாத்மாவை போன்ற மனிதரும் உண்டு. மண்ணிலே ஈரம் உண்டுங்க, காக்கிக்குள்ளே கனிவும் உண்டுங்க.
எல்லாருக்கும் தெரியுதா எதனால பண்றோம்னு? அதனால ஒரு சிலர் பண்றதை வச்சு போலீஸை வந்து எடை போட்டுற வேண்டாம். எல்லாருமே உங்களுக்காக தான் காக்கி சட்டை எல்லாருமே, புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களோட வரி பணத்துல தான் நாங்க சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்ப உங்களுக்காக தான் இந்த ஹெல்மெட் கேஸ் போடுறது. எதுக்காக போடுறோம்னா உங்களோட நல்லது.